கண் காணாத சிறை. ஆழ்ந்து கேளுங்கள். கடந்ததை பற்றி நீங்கள் நிகழ்விலே வைத்திருக்கின்ற நினைவுகள் உண்மையிலேயே கடந்த காலத்தை பிரதிபலிக்கிறதான்னு கேட்டா அதுவும் இல்லை. ஒரு மூவிங் சாண்ட், அது மேல உங்களுடைய அடிப்படையை, அடித்தளத்தை அமைக்கின்றீர்கள். மணிவாசக பெருமான் சொல்றாரு, யானே பொய் என் நெஞ்சும் பொய், அதான் உண்மை. 18 வயசு ஆன உடனே ஒரு இளைஞனோ இளம்பெண்ணோ இந்தியா முழுக்க பாரதம் முழுக்க யாத்திரை பண்ணணும். பாண்டிச்சேரியில இருக்கிற ஆரோவில், கல்கத்தால இருக்கிற பேலூர் மடம், தமிழ்நாட்டில் இருக்கிற மெய்வழிச்சாலை, வெறும் ஒரு நாள் போய் பார்த்துட்டுலாம் வந்துடக்கூடாது. ஒரு சில நாட்கள் அங்க தங்கணும். முதல் சத்தியம், உங்களுடைய உணர்விற்குள்ளே நீங்கள் உங்களை பற்றியே சொல்லிக் கொள்ளுகின்ற கதைகளை எதிர்கொள்ளுங்கள். ஆழ்ந்து கேளுங்க. நீங்கள் உங்களை பற்றியே சொல்லுகின்ற கதைகளை எதிர்கொள்ளுங்கள். கடந்த காலம் ஒண்ணு இல்லை, அதை நான் முதல்லயே சொன்னேன். கடந்த காலத்தை பற்றி நீங்கள் இப்பொழுது வைத்திருக்கின்ற நினைவுகள் தான் உங்களை கட்டுப்படுத்துகின்ற கர்ம பிணைப்பு, கர்மமே தவிர கடந்த காலம் என்ற ஒன்று இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த காலத்தை பற்றி நீங்க வச்சிருக்கிற நினைவுகள் உண்மையிலேயே கடந்த காலத்தை பிரதிபலிக்கவில்லை. அதனாலதாங்க நீங்க வளர வளர மெச்சூர்டாக மெச்சூர்டாக உங்களுடைய ஆசைகள், அச்சங்கள் இதெல்லாம் மாற மாற உங்க கடந்த காலத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கிற நினைவு தொகுப்புமே மாறி போயிடுங்கய்யா. ஆழ்ந்து கேளுங்கள், இதை சற்றே ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க மெச்சூர்டாக மெச்சூர்டாக பிரசன்ட்ல மெச்சூர்ட் ஆனீங்கன்னா கூட உங்களுடைய பாஸ்ட பத்தி நீங்க பிரசன்ட்ல வச்சிருக்கிற நினைவுகள், அந்த ஃபைல்ஸ் வந்து முழுசா மாறி போயிட்டு இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கடந்தது இறந்தது, கடந்த காலம் இறந்த காலம். கடந்ததை பற்றி நீங்கள் நினைவிலே வைத்திருக்கின்ற, நிகழ்காலத்தில் வைத்திருக்கின்ற நினைவு பதிவுகள் தான் உங்களை கட்டுகின்ற கண்ணுக்கு தெரியாத சிறை, கண் காணாத சிறை. ஆழ்ந்து கேளுங்கள். கடந்ததை பற்றி நீங்கள் நிகழ்விலே வைத்திருக்கின்ற நினைவுகள் உண்மையிலேயே கடந்த காலத்தை பிரதிபலிக்கிறதான்னு கேட்டா அதுவும் இல்லை. திரும்பவும் சொல்றேன், ஒரு மூவிங் சாண்ட், அது மேல உங்களுடைய அடிப்படையை, அடித்தளத்தை அமைக்கின்றீர்கள். உங்க ஐடென்டிட்டியேங்கய்யா, உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற உங்க பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸோட தொகுப்பு தான் உங்க ஐடென்டிட்டி. ஆனா அந்த ஐடென்டிட்டியோட ஃபவுண்டேஷனே தப்பு, பொய். மணிவாசக பெருமான் சொல்றாரு, யானே பொய் என் நெஞ்சும் பொய், அதான் உண்மை.
காரணம் என்னன்னா, நீங்க நிதர்சனமா பார்க்கலாம், உங்களுடைய ஆசைகள் மெச்சூர்டாகி, அச்சங்கள் மெச்சூர்டாகி, பயங்கள் கூட மெச்சூர்டாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க ஆசைகள் மெச்சூர்டாகும் போது அச்சங்கள் மெச்சூர்டாகும். ஆகும் பொழுது கடந்த காலத்தை பற்றி நிகழ்காலத்திலே நீங்கள் வைத்திருக்கிற நினைவுகள் மாறும். அது ஒன்றும் அப்படியே கடந்த காலம்ன்ற எல்லா ஃபைலும் இருக்கு, நீங்க வேணும்னா தேவையான ஃபைலை எடுத்துட்டு வரீங்களா நினைக்காதீங்க, கிடையாது. இப்ப நிகழ்காலத்திலே உங்களுக்கு இருக்கிற மனநிலையை வைத்து கடந்த காலத்தினுடைய சில நிகழ்வுகளை எடுத்து நீங்களாவே பின்னி ஒரு திரைப்படத்தை உருவாக்கி உங்களுக்கு நீங்களே கதை சொல்லிக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற அந்த கதைகளை எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற அந்த கதைகளை எதிர்கொள்ளுங்கள். கொஞ்சம் அப்படியே அமைதியா தள்ளி நின்று பார்த்து உங்களுடைய ஞானத்தை சீரியஸா எடுத்துக்கிற ரொம்ப ஆழமான ஸ்ரத்தையோடு கூடிய தேடுதல் உடைய நபர்கள்லாம் உட்கார்ந்து எழுதுங்கள். உங்களை கட்டுப்படுத்துகின்ற கண் காணாத சிறைதான் உங்களுக்கு நீங்களே உங்களை பத்தி சொல்லிக்கிற கதைகள்ங்கய்யா. கடந்த காலத்தின் தோல்விகள் சார்ந்து, பயங்கள் சார்ந்து, சமூகம் உங்கள் மீது திணித்த அச்சுறுத்தல்கள் சார்ந்து, கடந்த காலம் உங்களுக்குள் எழுப்பிய தோல்வி, துக்கம், குற்ற உணர்ச்சி, இந்த மாதிரியான அனுபவங்களை எல்லாம் சார்ந்து உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற கதைகள் தான் உங்களை கட்டுப்படுத்துகின்ற கண் காணாத சிறை. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா உங்களுடைய இன்விசிபிள் பிரசன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணுங்க. இன்விசிபிள் பிரசன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணுங்க. உங்களை பத்தி நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கிற இந்த நரேட்டிவ், உங்களை பத்தி நீங்களே உங்களை நோக்கி சொல்லிக்கிற வார்த்தைகள் மாறினால்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களை பத்தி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிற அந்த வார்த்தைகள் மாறாமல் வாழ்க்கை மாறும்னு கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா அதை விட லூசுத்தனமான ஒண்ணு வேற எதுவும் கிடையாது. இதுதான் மூட நம்பிக்கை. உங்களுக்குள் இருக்கும் வார்த்தைகள் மாறாமல் உங்களுக்குள் நீங்களே உங்களை பற்றி உங்களை நோக்கி சொல்லிக் கொள்ளுகின்ற, பிரபஞ்சத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கையை நோக்கி உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுகின்ற வார்த்தைகள் மாறாமல் வாழ்க்கை மாறாது. கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க. முதல்ல இந்த 2026 ஒரு புது வாழ்க்கையா மலரணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் செய்ய வேண்டியது, உங்களுக்குள் உங்களை நோக்கியும் உலகத்தை நோக்கியும் வாழ்க்கையை நோக்கியும் பிரபஞ்சத்தை நோக்கியும் உங்கள் வாழ்வில் இருப்பவர்களை நோக்கியும் உங்களுக்குள் நீங்கள் சொல்லிக் கொள்ளும் வார்த்தைகள் மாற வேண்டும். அதுதான் முதல் படி. பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கணும்னா, 18 வயசு ஆன உடனே ஒரு இளைஞனோ இளம்பெண்ணோ இந்தியா முழுக்க பாரதம் முழுக்க யாத்திரை பண்ணணும். அருமையான இடங்கள் நான் லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு 200 இடங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கேங்க. பாண்டிச்சேரியில இருக்கிற ஆரோவில், கல்கத்தால இருக்கிற பேலூர் மடம், தமிழ்நாட்டில் இருக்கிற மெய்வழிச்சாலை, இந்த மாதிரி பல சமூகங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களை வாழுகின்ற பல சமூகங்கள் இருக்குங்க. ஒரு 200 இடம் இந்த மாதிரி சூஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி மதுரை பக்கத்துல ஒரு கிராமம், 4 ஜெனரேஷனா மொத்த கிராமமும் சைவம் நான் வெஜிடேரியன் ஃபுட் இல்லாம இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான சமூகங்கள் இருக்கு. அங்கெல்லாம் போங்க. ஒரு 200 இடத்தை சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த பரிவிராஜகம் போறவங்களுக்கு கைட் பண்றதுக்காகவே. வெறும் ஒரு நாள் போய் பார்த்துட்டுலாம் வந்துடக்கூடாது, ஒரு சில நாட்கள் அங்க தங்கணும். அதே மாதிரி முன்னாடியே ஹோட்டல் புக் பண்ணிட்டு இன்ஃபார்ம்டா வெல் ஆர்கனைஸ்ட் எல்லாம் போகக்கூடாது. அதிதியாக, அதிதினா சொல்லாமல் வருபவர்கள், அதிதியா அங்க போய் அவங்களோட நட்பை ஏற்படுத்தி அவங்கள நீங்க அவங்கள நம்பி அவங்க உங்களை நம்ப வச்சு நட்பை ஏற்படுத்தி இன்ட்ராக்ஷன் வந்து நட்பு அன்பு இதெல்லாம் நடந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடும் ஐயா. உடலாலும் மனதாலும் உணர்வாலும் உயிராலும் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடும். திரு செந்தில் அவருடைய காமெடி ஒரு மூவில இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதாவது காலையில இந்த கோயில்ல வடை, இந்த கோயில்ல தயிர் சாதம், மறுநாள் இன்னைக்கு இந்த கோயில்ல புளியோதரை அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாரு, ஒரு டைரி. கூட இருக்கிற இன்னொரு ஆக்டர்கிட்ட சொல்லுவார், நீ போய் இந்த ரெண்டு தூக்கு கொடுத்து இந்தா போய் இந்த கோயில போய் இன்னைக்கு இங்க வடை கிடைக்கும், இன்னைக்கு இங்க புளியோதரை கிடைக்கும், வாங்கிட்டு வா அப்படின்னு வாங்கிட்டு சாப்பிடுவார் பாருங்க. அவரு செந்தில் ரொம்ப ஜோவியலா சொல்லுவார், knowledge is power, information is power அப்படின்னு. அந்த அவர் வந்து சென்னைக்கு மட்டும்தான் டைரி வச்சிருக்காரு, நான் மொத்த இந்தியாவுக்குமே டைரி வச்சிருக்கேன். அந்த டைரியை தான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன். பல மக்களையும் பார்த்து நான் எப்பவும் சொல்லுவேங்கய்யா, உங்களை சுத்தி இருக்கிற பொருட்களோட எண்ணிக்கை அதோட விலை வச்சு உங்களுடைய ரிச்னஸை முடிவு பண்ண முடியாதுங்கய்யா. உங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற ஸ்டாம்ப்ஸோட எண்ணிக்கையை வச்சு தான் உங்க ரிச்னஸை முடிவு பண்ண முடியும். பள்ளி கல்லூரியில் மட்டும் படித்தவன் படிக்காதவன், பணம் மட்டும் இருப்பவன் ஏழை. தன்னை சுற்றி இருக்கும் பொருட்களின் விலை மற்றும் பொருட்களின் எண்ணிக்கை இவை சார்ந்து மட்டும் தன்னை செல்வந்தன் என்று நினைப்பவன் முட்டாள்.
உலகத்திலிருந்து படித்தவனே படித்தவன். பல இடங்களுக்கும் சென்று பல சமூகங்களையும் கண்டு பல்வேறு விதமான வாழ்க்கை முறைகளையும் உள்வாங்கியவனே செல்வந்தன். பணத்தை தாண்டி இந்த உலகத்திலே வாழ்வதற்கான உடல், மனம், உயிர், உணர்வு போன்றவற்றை இனிமையாக வளர்த்தெடுத்திருப்பவனே மிகப்பெரிய செல்வந்தன், ஐஸ்வர்யவான். பரிவிராஜகத்தை அதனாலதான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறேங்க. இந்த 200 இடங்கள் ஏற்கனவே லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கைடா இதை கொடுக்குறேன். அங்கெல்லாம் போய் வாழ்க்கையை படியுங்கள், வாழ்க்கையை விரித்துக் கொள்ளுங்கள்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.